அண்ணங்கௌதாரிகள் ஆலோலமே
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே.
வெக்கங்கெட்ட வெள்ளை கொக்குகளாம் விரட்டி அடிச்சாலும் வாரீர்களாம். சோ விரட்டி அடிச்சாலும் வாரீர்களாம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே.
காலும் முறிய கவுனேறிவேன் கட்டாயம் சித்தேயும் நான் பூரிவேன். சோ கட்டாயம் சித்தேயும் நான் பூரிவேன்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே.
இந்த விதம் வள்ளி நாயகி ஆலோலம் பாடிக்கொண்டு சேடிமாருடன் சேர்ந்து தினைப்புனம் காத்து கொண்டிருக்கையில் இந்த ஆலோலம் சத்தம் கேட்டு பூலோகத்தில் தமது கடமையை முடித்துக் கொண்டு தெய்வலோகம் செல்லும் வழியில்
ஆமா. ஆ. ஆமா. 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 அடடா, செல்லும் வழியில்
ஆ
நாரதர் எங்கேயோ ஆலோலம் சத்தம் கேட்கிறதே, யார் என்று போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று திணைப்புனத்துக்கு வந்துவிட்டார்.
நாரதர் ஆ.
ஆ
அப்படியா?
வந்து வள்ளி நாயகியிடம் சேடிமாரிடம்,
ஆ. ஆமா,
அம்மா இங்க ஆலோலம் ஆலோலம் என்று ஒரு அழகான பெண் குரல் கேட்டது, யார் அது, யாரோட குரல்
சொல்லுங்க சாமி. ஆமா. ஆ. ஒருத்தரும் இல்லையே இங்கே, ஒருத்தர் அப்படின்னு சொல்லியே சாமி, இப்படி ஒன்றும் பேசல.
என்று நாரதர் கேட்க சேடிமார்கள் எங்கள் வள்ளி நாயகி பரண் மீது நின்று
ஆ. இல்லைன்னு சொல்றேன்.
ஆ
ஆமா,
பட்சிகளையும் பறவைகளையும் ஆலோலம் பாடி விரட்டி
ஆ
விரட்டி கொண்டிருக்கிறாள் ஆமா.
கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல நாரதரும் வள்ளி நாயகியிடம் சென்று, அம்மா நீ யாரு, ஊர் என்ன, பேர் என்ன,
ஆ.
ஆ
ஆமா
எதுக்கு இந்த வெயில்ல வந்து காஞ்சிட்டு இருக்கிற, நான் சொல்றபடி கேட்டீன்னா நான் சொல்ற மாதிரி கேட்டீன்னா இது சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல
ஆமா, பச்சைகளையும் பறவைகளையும் முடக்கிட்டு இருக்கிற. ஆ, கேட்கலாம் கேட்கலாம். சரி சரி.
ஆ
ஆமா, எப்படி நாரதர் வேலை?
ஆரம்பிச்சிட்டார் நாரதர் தன்னுடைய கழகத்தை.
நாராயண நாராயண வந்துட்டார். ஆமா.
எப்படி என்றால், செய்தாத்தான் அண்டே நானண்டே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானண்ணா
ஆ. ஏய் ஆமே. ஆ.
ஏய்
நன்னே நானே நானண்ணா.
செய்தார்தான் நன்னே நான் நன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா தன்னே நானா நானே நானண்ணா ரன்னே நானே நானண்ணா.
ஆசைதான் யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன வேறு இங்கே அரியதினை போனம் வந்து காப்பதேதம்மா.
அடே ஏய்
நல்ல அன்னமே சொல்லும் வனமே மிக்க அடர்வனம் தனிலே அம்மம்மா அடர்வனம் தனிலே.
செய்தார்தான் நன்னே நான் நன்னே நானே நானண்ணா ரன்னே நானே நானண்ணா ரன்னே நானே நானண்ணா தன்னே நானண்ணா நானண்ணா நானே நானண்ணா ரன்னே நானே நானண்ணா.
ஆசைதான் தந்தை நம்பி ராஜன் தாய் நங்கை மோகினி எங்கள் ஜாதி கூறவாரா
ஏ ஆடே
ஏய்
எனது பெயரும் வள்ளியா. நான் சகிமாருடன் புனம் காக்கவே வனமே வந்து விட்டேன்
ஆடே
ஏய்
முனியே வனமே வந்து விட்டேன்.
செய்தாருதான் நன்னே நான் நன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா தன்னே நானண்ணா நானண்ணா நானே நான் அண்ணா தன்னே நானே நான் அண்ணா.
ஆசைதாராளிலை தன்னில் சூழும் மாயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்தன் அவர் சுப்பிரமணியராம்.
ஏய்
அங்கே அமரார் முதல் வரும்போதொரு அன்னமேனி அவரை மனமுடிப்பாயே.
அடே
செய்தாருதான் நன்னே நான் நன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா தன்னே நானண்ணா நானண்ணா நானே நான் அண்ணா ரன்னே நானே நான் அண்ணா.
ஆசைதாராளிலை தன்னில் சூழும் மாயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்தன் அவர் சுப்பிரமணியராம்.
அடே ஏய்
அங்கே அமரார் முதல் வரும்போதொரு அன்னமேனியும் அவரை மனமுடிப்பாயே.
செய்யார்தான் நானந்தான் நானே நானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே தான நானே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா.
ஆசைதார் வேதந்தரீத்திடும் நாரத முனி தவ வேடமுந்தானே உமக்கு பலிக்காது சொன்னேன்.
ஏய் அடே ஏய்
அங்கே விரைவாகிய குறவோர்களும் வருவார் வரும் முன்னே நீயும் கலந்து இடாய் சொன்னேன்.
செய்யார்தான் நானே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே தான நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானா.
ஏய் ஆடே
அசைத காண கூறமானே நீயும் கந்தரை தானே அம்மா மனம் புரிந்தாலே மிக நலம் பெறலாமே.
ஏய் ஏய் ஏய்
அங்கே கனலேறிய முனிவோர்களும் உந்தனை தானே அம்மம்மா பணியுவார்களே.
செய்யாதான் நான நான நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே தான நானே நன்னானா நானே நன்னானா தன்னே நானே நன்னானா.
அசைதா சேவல் கொடியோட நான் பூவுலகுதானில் பல சேவைகள் செய்து இங்கு வருகும் போதினில் அந்த ஜெகன்மோகினி உருவாகிய தேன்மொழி வள்ளி திணை புனமும் காத்திட்டாள்.
ஏய் அப்படியே ஏய் செய்யாதான் நான நான நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே தான நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோ.
தாம் தைய தகதிகதோம் திதிகதோம் தாதாதைய தையத்தோ.